ரொம்ப போர் அடிக்குதேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா எல்லாம் கடைக்கு வச்சிருக்க ஜாமானமாக இருந்துச்சு. இது என்னடான்னு எடுத்தா எம்டிஆர் குலோப் ஜாம் ரொம்ப நசுங்கி போய் கிடந்துச்சு. எக்ஸ்பைரியாக 10 நாள் தான் மக்களே இருந்துச்சு. நல்ல வேளை அதுக்குள்ளே என் கண்ணில் வந்து இது மாட்டிருச்சு. இதுக்கு முன்னாடி 2-3 டைம் குலோப் ஜாமுன் செஞ்சிருக்கோம். ஆனால் அப்போ வந்து மெயின் குக் வேறு யாராவது செஞ்சிருப்பாங்க. பக்கத்தில் ரெண்டு ரெண்டு மாவு உருட்டி கொடுத்துட்டு நானும் குலோப் ஜாமுன் செஞ்சேன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு மெயின் குக்கே நான் தான். எப்படினே தெரியல, மாவு அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து நான் பிசைச்சிட்டேன். எனக்கே வந்து ஆச்சரியமாக போச்சு. ஒரு பக்கம் நம்ம சக்கரை பாவு பண்ணிட்டு இருந்தோம். சக்கரை பாவு 700 கிராம் போட்டிருந்தாங்க அந்த 180 கிராம் குலோப் ஜாமுன்ல. ஆனால் அதெல்லாம் நான் கேட்காம நான் 300 கிராம் தான் போட்டு கடைசியில் எகைன் இன்னும் கொஞ்சம் சக்கரை பாவெல்லாம் பண்ணி நான் அதில் வந்து ஊற்றிட்டு இருந்தேன். குலோப் ஜாமுனை எண்ணெயில் பொரிக்கிற வேலையெல்லாம் அம்மா பார்த்துட்டாங்க. அப்பயும் வந்து நிறைய விரிசல் விட்டு டேமேஜாக இருந்துச்சு. ஆனால் அந்த டேமேஜ் ஆனதெல்லாம் நான் சாப்பிட்டுட்டு அப்பாவுக்கு அழகாக இருக்கிறத மட்டும் கொண்டு போய் கொடுத்தேன். எங்கள் அப்பா சாப்பிட்றத பார்த்தா தப்பித்தவரி கூட நாக்கில் பற்றக்கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக குலோப் ஜாமுன் வந்து நல்லா வந்துருச்சு. நம்ம பார்த்து பார்த்து செய்வோம், அந்த டிஷ்ஷெல்லாம் வந்து சொதப்பிடும். இப்படி சும்மா செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா இது வந்து நல்லா வந்துருச்சு. இதே மாதிரி நீங்க செஞ்சு எதிர்பார்க்காம அந்த டிஷ் நல்லா வந்திருக்கும் பார்த்தீங்களா? அந்த டிஷ் நேம் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.